வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஓட்டு மாவு தான் பார்க்க போகிறோம். இந்த ஓட்டு மாவு வந்து சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்னா, இப்போல்லாம் வந்து நிறைய குழந்தைங்க வந்து நல்லா அதிகமான வெயிட் போட்டு எடை போட்டு இருக்காங்க. ஒரு சில குழந்தைங்கள் வந்து ரொம்பவே அந்த சத்துப்படி இல்லாமல் ரொம்ப வந்து மெலிசாக ஒல்லியாக இருப்பாங்க. இது இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இது வந்து நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம வந்து இந்த குண்டாக இருக்கிற பிள்ளைங்கள்லாம் எப்படி வந்து உடம்பு குறைக்க ட்ரை உதவுதுன்னா என்ன செய்கிறோம்னா, நம்ம வந்து இதில் வந்து நம்ம இந்த குண்டாக இருக்க குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இதை காலையில் ஸ்கூலுக்கு கொடுத்துட்டோம், இல்லை சாப்பாடு கொடுக்க சாப்பிட்றதுக்கு நம்ம காலையிலேயே கொடுத்துட்டோம் அப்படின்னா அதிக நேரம் வந்து பசி எடுக்காது. அதனால் வந்து நம்ம இதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து இதை வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து ரொம்ப மெல்லிசாக ஒல்லியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்களுக்குலாம் நம்ம என்ன பண்ணலாம்னா, நல்லா நேந்திரம் பழம் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த மாவு நம்ம செஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா பிணைஞ்சு ஒரு ரெண்டு மூணு உருண்டை கொடுத்தோம்னா சீக்கிரமாகவே பசி எடுத்து குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதே நேரத்தில் ரொம்ப குண்டாக இருக்கிற குழந்தைங்க வந்து அதிக சாப்பாடு வந்து தோணாது. இது வந்து ரொம்ப நேரத்துக்கு பசியும் எடுக்காது நம்ம வாழைப்பழம் கலந்து கொடுக்கலைன்னா. அதனால் இது வந்து நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். அடிக்கடி கேட்டு வாங்கியும் சாப்பிடுவாங்க. வாங்க இது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அரை கிலோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவு வந்து நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற போட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சுருக்கேன்னா மிக்சியில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து இதை வந்து ச சலிக்கலாம் இல்லை, அப்படியே வந்து போட்டு இதில் போட்டு சட்டியில் போட்டு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி பொழு பொழுன்னு மாவு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா ஒரே ஒரு முட்டை மட்டும் எடுத்துக்கிறணும். நான் வந்து முட்டை வந்து அரைப்படிக்கு ரெண்டு ரெண்டு முட்டை போடலாம். நான் வந்து முட்டை வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்க்கலாமேன்றதுக்காக ஒன்றே ஒன்று மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம முட்டை வந்து ஒன்றே ஒன்று வந்து இதில் வந்து இந்த மாவில் வந்து நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். இது கலந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, காப்படி அரிசிக்கு வந்து ஒரு தேங்காய், அது மாதிரி ரெண்டு ரெண்டு காப்படி நான் எடுத்துருக்கிறதுனால என்ன பண்ணுறேன்னா நான் ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டு முழு பெரிய தேங்காய் எடுத்து நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு முக்கியமே வந்து இந்த தேங்காய் பால் தான். இந்த அரிசியில் வந்து நம்ம தேங்காய் பால் கொடுக்கறதுனால தான் இதில் வந்து அதிகமான சத்துக்கள் வந்து கிடைக்கிது. அதே நேரத்தில் டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க வந்து நல்ல ஒரு கொஞ்சம் கம்மியாகவே வச்சு பண்ணுங்கள். ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சு வேணால் இந்த மாதிரி பண்ணுங்கள். எது எது பண்ணாலும் எவ்வளோ பண்ணாலும் ஒரு முடி தேங்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கூடுனா மட்டும் ஒரு ரெண்டு மூணுன்னு அப்படி நம்ம கூட்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க. நான் அந்த இப்போ முட்டையை போட்டு கிண்டினதுக்கப்புறம் இப்போ அந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்க்குறேன். ஃபுல்லாக எல்லா தேங்காய் பாலுமே சேர்த்துடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இப்படி நம்மளுக்கு நல்லா கெட்டியாக ஒரு களி பதத்தில் தான் தெரியும். அப்புறம் டைம் ஆக நம்ம கிண்ட கிண்ட தான் நல்லா அந்த எண்ணெய் அந்த தேங்காய் பால்லேருந்து ஆயில் பிரிஞ்சு நல்லா அதுவே வறுத்து வதங்கி வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். அப்புறம் நமக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு பாருங்கள் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி கிடச்சிரும். பாருங்கள், இப்படி ஆக ஆக நம்மளுக்கு வாசம் பயங்கரமாக இருக்கும். கடைசியில் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறணும். இதில் நெய் சேர்த்தோம்னாலே இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். நம்ம ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு செய்வோங்க, ஆனால் ஈஸியாக சீக்கிரத்தில் காலியாயிரும். எவ்வளோ செஞ்சாலும் சரி இது வந்து ரொம்ப சீக்கிரமாக காலியாயிரும். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக இது செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஆயில் ஃபுட்டெல்லாம் நம்ம எடுக்க தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.